எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா ராராமுத்திரை கோட்டை கிராமத்தில் வீட்டுமனை பட்டா வழங்குவதற்காக ஆய்விற்கு சென்றுவிட்டு பாபநாசம் வட்டாட்சியர் செந்தில்குமார் மற்றும் வருவாய்த்துறையினர் வருவாய்த்துறை அலுவலகத்திற்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது மணல் ஏற்றி சென்ற லாரியில் அப்போது மணல் ஏற்றி சென்ற லாரி வட்டாட்சியர் நிறுத்தியும் நிறுத்தாமல் மோதுவது போல் சென்றுள்ளது. இதனால் இருபது கிலோமீட்டர் தூரம் வாகனத்தை நிறுத்தாமலும் வட்டாட்சியர் வாகனத்தை இடிக்கும் வகையிலும் அச்சுறுத்தியதால் தொடர்ந்து வட்டாட்சியர் துரத்தி பிடித்தார். அம்மாபேட்டை காவல் நிலையத்தில் குளிச்சப்பட்டி என்ற பகுதியில் பிடித்து வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து வாகனத்தை நிறுத்திவிட்டு ஓட்டுநர் மற்றும் உடன் வந்தவர்கள் தப்பித்தனர்.
ஒன்று ஒன்றும் அடி இல்லை சார். ஆனால் கொஞ்சம் டிரைவர் சாமர்த்தியமாக வண்டியை திருப்பினதுனால கொஞ்சம் வண்டி ஷேக் ஆகி அப்படி ஒரு பக்கம் ஜம்ப் ஆகி அப்படியே நிமிர்ந்துருச்சு வண்டி. இல்லைன்னா உள்ளே விழுந்துருக்கும்.
இந்த மாதிரி ஒரு வீடியோகிராஃபர். ஏய், உங்க எல்லாரும் விட ஹைட்டானா? ஸ்லீவ்ஸை கழட்டவே இல்லை.
ஏய், ரொம்ப என்ன மேல போயிடும் அவனோடது.
ஆ
ஆ ஆ ஓகே தினா.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோடு வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், ருசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
நம்ம கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
O F C Garden and Restaurant.